63 நாயன்மார்களை பத்தி வாரா வாரம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற நாயன்மார் யாருன்னா திண்ணன் அப்படின்னு இயற்பெயர் கொண்ட கண்ணப்ப நாயனாரை பத்தி தான் பார்க்க போறோம். கண்ணப்ப நாயனாரை பத்தி நம்மளுக்கு தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அப்படி sivan மேல அவ்வளோ ஒரு பக்தி, தன் கண்ணையே கொடுத்து சிவபெருமானோட கண்ணுல இருந்து ரத்தத்தை நிறுத்தினவர் தான் கண்ணப்ப நாயனார். அவரை பத்தின அவர் வாழ்க்கை வரலாறு தான் நம்ம பார்க்க போறோம். இவர் வேடர் குலத்தை சேர்ந்த நாயன்மார். இவருக்கு வந்து என்னன்னா, சின்ன வயசுல இருந்தே அந்த காலத்துல எப்படி குருகுலம் இருந்ததோ அதே மாதிரி காட்டுல வேட்டையாடுறதுக்குமே வந்து ஒரு குழுவோட சேர்ந்து, அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அவங்க எல்லாருமே சேர்த்து வந்து போவாங்களாம். எதுக்கு? வேட்டையாடுறதுக்கு, காட்டு விலங்குகளை வேட்டையாடுறதுக்கு. அப்படி போகும்போது ஒரு வழியில பன்றியை வந்து வேட்டையாடுறாங்க. அவங்க குழுவெல்லாம் சேர்ந்து அந்த பன்றியை வேட்டையாட போகும்போது அங்கிருந்து பார்த்தா தூரத்துல ஒரு மலை தெரியுது. அந்த மலை ரொம்ப அழகா இருந்தது. இவங்கெல்லாம் சேர்ந்து பேசிக்கிறாங்க, என்னடா அது இவ்வளோ அழகான மலையா இருக்கே, அங்க என்ன இருக்குன்னு போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, அந்த மலைக்கு போறாங்க. அந்த மலைக்கு போகும்போது அழகான சிவலிங்கம் வந்து இவங்க பாக்குறாங்க. கண்ணப்ப நாயனாரோட இயற்பெயர் என்னன்னா திண்ணன் அப்படிங்கிறது தான் அவரோட இயற்பெயராகவே இருக்கு. சின்ன வயசுல பாக்குறதுக்கு அந்த குழந்தை அவ்வளோ அழகா இருந்ததுனால அவங்களோட பெற்றோர்கள் அவருக்கு திண்ணன் அப்படின்னு பெயர் வச்சிருந்ததா கூறப்படுது. அந்த மலை மேல ஒரு அழகான சிவபெருமான் இருந்தாருன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதை பாக்குறதுக்காக திண்ணனும் அவர் கூட இருந்த எல்லாருமே சேர்ந்து போய் பாக்குறாங்க. இவ்வளோ அழகான சிவலிங்கத்தை பார்த்ததே இல்லை. அவர் பார்த்த உடனே திண்ணனுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, அவர் மேல அவ்வளோ ஒரு பற்று, அளவுக்கு அதிகமான ஒரு பாசம் வந்து சிவபெருமான் மேல வச்சிடுறாரு. நம்ம யார் வீட்டுக்காவது போகும்போது வெறும் கையோட போவோமா? போகமாட்டோம் இல்லையா, ஏதாவது எடுத்துட்டு தானே போவோம். அதே மாதிரி சிவபெருமானுக்கு ஏதாவது கொடுக்கணும், அவர் கடவுளாவே அவர் நினைக்கல, ஏதோ அவரோட ஒரு இருந்த ஒரு மனுஷங்களை மாதிரி அவருக்கு ஒரு ஞாபகம் வந்துருச்சு. என்ன பண்றாரு, தன்கிட்ட எதுவுமே இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அப்போதானே வேட்டையாடிட்டு வந்தாங்க. அந்த பன்றி கறியை வந்து சிவபெருமானுக்கு நைவேத்தியமா வைக்கிறாங்க. அது பண்றது தவறா இல்லை எதுவுமே அவருக்கு தெரியாது. சிவபெருமானுக்கு ஏதாவது கொடுக்கணும், அது மட்டும்தான் அவருக்கோட மனசுல இருந்தது. இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு போகும்போது அந்த இடத்துல டெய்லி வந்து ஒருத்தர் வந்து பூஜை பண்றதுக்கு ஒருத்தர் வருவார். அந்த இடத்துல பார்த்தா மாமிசம் இருக்கு. மாமிசத்தை பார்த்தோன்னே அவருக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன இந்த இடத்துல மாமிசம் இருக்கு, இந்த இடத்துல நான் மட்டும்தான் வந்து டெய்லி சிவபெருமானுக்கு கீழே இருந்து தண்ணி கொண்டு வந்து பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி பூவெல்லாம் வைக்கிறேன், இந்த இடத்துல எப்படி வந்து மாமிசம் வந்ததுன்னு அவருக்கு ஒரே அதிர்ச்சி. அது எல்லாத்தையுமே தள்ளி விட்டுட்டு அவர் கொண்டு வந்த பூக்களாலையும் தண்ணியாலையும் பூஜை பண்ணிட்டு போறாரு. அடுத்த நாள் திண்ணர் வராரு. அவர் அந்த இடத்துல வந்து வேட்டையாடின மாமிசத்தை கொண்டு வந்து வச்சு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணணும் இல்லையா, அவர்கிட்ட கையில எதுவுமே இல்லை, எப்படி பூஜை பண்றதுன்னு தெரியல, அபிஷேகம் பண்ணணும் எப்படி பண்ணணும்னு தெரியல. தன்னோட வாயில வந்து தண்ணியை நிரப்பி கொண்டு வந்து சிவபெருமானுக்கு அதை உமிழ்ந்து அபிஷேகம் பண்றாரு. அங்க இருக்கிற காட்டுப்பூக்கள் எல்லாமே வச்சு ஒரு பூஜை மாதிரி அவர் பண்றாரு. அவருக்கு தெரிஞ்சது அவர் பண்றாரு. இதே மாதிரி வந்து தினமும் நடந்துட்டே இருக்கு. ஒரு நாள் இந்த பூஜை பண்ணுவார் இல்லையா, அவருக்கு என்ன ஆச்சுன்னா ஒரே ஒரு மனவேதனை. என்னடா அது, சிவபெருமானுக்கு மாமிசத்தை யாராவது வந்து நிவேதனம் வைப்பாங்களா, இது என்ன கொடுமை அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு தூங்க போயிடுறாரு. அவர் தூங்க போகும்போது கனவுல சிவபெருமான் வந்து, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ தினமும் வர, எனக்கு அபிஷேகம் பண்ற, பூக்கள் வைக்கிற, என்னை வந்து நாமத்தால வந்து ஜபிக்கிற, அந்த மாதிரி பண்ணிட்டு நீ ஒளிஞ்சு இருந்து என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கனவுல வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. இவருக்கு ஒரு அதிர்ச்சி, என்ன நடக்குது, என்ன நடக்கும் நாளைக்கு அப்படின்னு அவருக்கு ஒரு தெரிஞ்சுக்கிற ஒரு ஆவல்ல அவர் வந்து நாளைக்கு அந்த அடுத்த நாளைக்கு வந்து அவர் பூஜை பண்றாரு. பண்ணிட்டு அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு யார் வரா, இதெல்லாம் யார் செய்யறா அப்படின்னு பாக்குறதுக்காக பின்னாடி ஒளிஞ்சு நிக்கிறார். திண்ணன் அவரோட சேர்ந்து எல்லாருமே வராங்க. வந்து இதே மாதிரி காட்டு மலர்களாலையும் தன்னோட வாயில இருக்கிற தண்ணியால வந்து அபிஷேகம் பண்ணியும் மாமிசத்தை வச்சும் சிவபெருமானுக்கு வழிபடுறாரு. அப்படி பண்ணும்போது சிவபெருமானோட வலது கண்ணுல இருந்து ரத்தம் வடியறத பார்த்தோன்னே இவருக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியவே இல்லை. அவருக்கு வந்து அவர் சிவபெருமான் மேல அவ்வளோ பக்தி, கண்ணுல இருந்து எப்படி ரத்தம் வரும்? அங்க இருக்கிற ஏதோ பச்சை இலையெல்லாம் வச்சு அரைச்சி கண்ணில் வைக்கிறாரு, ரத்தம் நிக்கிற பாடே இல்லை. ஏதோ தன்னோட துணி ஏதோ வச்சு அவர் எது கண்ணில் வைக்கிறாரு, ரத்தம் நிற்கவே இல்லை, ரத்தம் வடிஞ்சிட்டே இருக்கு. உடனே கொஞ்சம் கூட யோசிக்கவே யோசிக்காம தன்னோட அம்பை எடுத்து ஒரு வலது கண்ணை பெயர்த்து சிவபெருமானோட கண்ணில் வச்சிடுறாரு. பக்தினா என்ன செய்யணும், தனக்கு அவர் யாரு எதுவுமே தெரியலனா கூட அளவுக்கு அதிகமான அன்புல பண்றாரு திண்ணன். வச்ச உடனே கண்ணுல இருந்து ரத்தம் வடியறது வந்து சிவபெருமானுக்கு நின்னுடுது. கொஞ்ச நேரம் கழிச்சு இடது கண்ணுல இருந்து ரத்தம் வடிய ஆரம்பிக்குது.
என்ன பண்ணணும்னு தெரியல. ஒரு கண் இருந்தது, அந்த கண்ணை வச்சு இன்னொரு கண்ணை எடுத்து வச்சுட்டாரு. இப்போ இந்த கண்ணை எடுக்கணும் அப்படின்னா அவருக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும், என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால தன்னோட காலை வந்து காலணி இருக்கு, அதோடையே சிவபெருமானோட இடது கண்ணில் வச்சு அடையாளத்துக்கு அந்த கண் அந்த இடத்துல வைக்கணும் இல்லையா, அந்த இடத்துல வச்சு தன்னோட அம்பால இடது கண்ணை எடுக்க முயற்சிக்கும் போது கண்ணப்பா நில், கண்ணப்பா நில், கண்ணப்பா நில்னு 3 முறை வந்து ஒரு சத்தம் வந்து வருது. கண்ணப்பனோட கையை வந்து பிடிச்சு தடுக்கிறார் சிவபெருமான். இந்த பக்தியை என்னன்னு சொல்றது, தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, தெய்வத்துக்கு எதுவுமே ஆகக்கூடாதுங்கிற ஒரு முயற்சியில தன்னோட கண்ணை எடுத்து ஒரு கண்ணு இல்லாத போது இன்னொரு கண்ணை வைக்கும் போது அதுக்கு அடையாளத்துக்கு செருப்பணிந்த காலை வந்து சிவபெருமானோட கண்ணில் வச்சு தன்னோட இன்னொரு கண்ணை எடுக்க போகும்போது தான் இந்த நிகழ்ச்சி எல்லாமே நடக்குது. இதனால தான் திண்ணன் அப்படின்னு இயற்பெயர் கொண்ட இவருக்கு கண்ணப்ப நாயன்மார் அப்படின்னு ஒரு பெயர் வர காரணமாக இருந்தது. இவரோட வாழ்க்கை வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? நம்ம அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.